அத்தியாயம் ஆறு. தகாத காதலுக்கு அனுமதி. ஐந்தாறு நிமிடங்களுக்கும் மேலாக அவன் மார்பின் மீது சாய்ந்து அழுது கொண்டிருந்தாள் அலிஷா. கண்ணீர் வெளியே வந்தால் மனதின் பாரம் குறையும் என்பதனால் ராஜகுமாரனும் அவளை தொந்தரவு செய்யவில்லை. ராஜகுமாரனின் மார்பில் இருந்து மெல்ல தனது தலையை எடுத்துவிட்டு கண்ணீரை துடைத்தாள் அலிஷா. கண்ணீரை துடைத்த பின் ராஜகுமாரனின் முகத்தை நிமிர்ந்து பார்த்தாள். ராஜகுமாரன் ஒரு துளி கண்ணீரை கூட சிந்தவில்லை. கலங்காத அவன் கண்களை பார்த்துவிட்டு, இத்தனை நேரம் உனக்காக நான் கண்ணீர் சிந்தியும் எனக்காக நீ ஒரு துளி கண்ணீர் கூட சிந்தவில்லை. கண்ணீர் சிந்தவில்லை என்றாலும் பரவாயில்லை, அழாதே அலிஷா என்று சொல்லக்கூட உனக்கு மனம் வரவில்லையே என்று கேட்டாள் அலிஷா. அழுதால் மனதின் வலிகள் குறையும், அதனால் தான் உன்னை என்று ராஜகுமாரன் சொல்லும் நேரம், அழுதால் மனதின் பாரம் குறையும் என்றால் எனக்கு என்றோ குறைந்திருக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் இவ்வாறு தினம் தினம் நான் அழுவேனா என்று சொல்லிக் கொண்டே மீண்டும் ஒரு முறை தன் முகத்தை துடைத்து விட்டு, என்னை விட்டு போய்விடு, என்னை தொந்தரவு செய்யாதே என்று சொல்லிவிட்டு அங்கே இருந்து சென்றாள் அலிஷா. தனது முகத்தை கழுவி விட்டு வகுப்பறைக்கு வந்தாள் அலிஷா. ராஜகுமாரன் உள்ளே இருப்பான் என்று நினைத்து கொண்டே உள்ளே நுழைந்தாள். ஆனால் அவன் உள்ளே இல்லை. அப்பொழுது மட்டும் இல்லை, அந்த நாள் முடியும் வரை அவன் வகுப்பிற்கு வரவே இல்லை. வார்த்தையால் போ என்று சொன்னாலும் அலிஷாவின் மனம் அவனையே தேடியது. அவன் இல்லாத வகுப்பில் அவளாலும் இருக்க முடியவில்லை. இருந்தாலும் கல்லூரி முடியும் அந்த கடைசி நிமிடத்திலாவது அவன் வரமாட்டானா என்ற எண்ணத்தில் அங்கேயே இருந்தாள். ஆனால் அவன் வரவில்லை. வழக்கமாக அவனுக்காக காத்திருக்கும் இடத்திற்கு சென்றாள். மாலை ஆறு மணி வரைக்கும் அங்கேயே இருந்தாள். தன்னை விட்டு போய்விடு என்று அலிஷாவின் உதடுகள் சொல்லி இருந்தாலும் தன்னை விட்டு போய்விடாதே என்றுதான் அவள் மனம் கூறியது. ஆறு மணிக்கு பின் அவளுடைய வீட்டிற்கு சென்றாள். மணி ஏழு ஆனது, எட்டும் ஆனது. ராஜகுமாரனிடம் இருந்து எந்த செய்தியும் வரவில்லை, எந்த அழைப்பும் வரவில்லை. நிமிடத்திற்கு ஒருமுறை தனது அலைபேசியை எடுத்து எடுத்து பார்த்து கொண்டிருந்தாள் அலிஷா. அப்பொழுது தான் ராஜகுமாரன் சொன்னது அவளுக்கு நினைவுக்கு வந்தது. கட்டாயம் ஏதோ ஓரிடத்தில் மறைந்திருந்து அவன் என்னை கவனித்துக் கொண்டிருப்பான் என்று மனதில் நினைத்துவிட்டு ஜன்னல் பக்கம் வந்து எட்டி பார்த்தாள். அவள் வீட்டு மாமரத்தில் நன்றாக தேடினாள். தோட்டத்தினை உற்று பார்த்தாள். சுற்றுச் சுவர், மாடி, சாலை என்று எல்லா இடத்திலும் பார்த்தாள். அவளால் அவனை கண்டு பிடிக்க முடியவில்லை. தொந்தரவு செய்யாதே என்று அவள் சொன்னதால் கூட அவன் இங்கே வராமலும் இருந்திருக்கலாம். ஏனென்றால் அலிஷா அந்த அளவிற்கு ஓரிடம் கூட விடாமல் அவனை தேடினாள். இதனால் மிகவும் உடைந்து போன அவளது மனம் அழத் தொடங்கியது. அழுது கொண்டே படுக்கையில் அவள் சாயும் நேரம்தான். நான் உறங்கிய பின் என் கண்ணீர் தடத்தையும் கலைந்த என் கூந்தலையும் அவன் தொட்டு செல்வேன் என்று சொன்னான் அல்லவா?
என்று நினைத்துவிட்டு உறங்கி விட்டது போல் பாசாங்கு செய்தாள் அலிஷா. ஆனால் ராஜகுமாரன் அப்பொழுதும் வரவில்லை. அதனால் காய்ந்து போன தன் கண்ணீர் தடத்தை மீண்டும் கண்ணீர் சிந்தி நனைத்தாள் அலிஷா. அந்த நேரம் அவள் கண்ணீரை யாரோ தொட்டு பார்த்தார். அது அவனாக தான் இருக்க வேண்டும் என்று நினைத்துவிட்டு ராஜகுமாரா என்று சொல்லிக் கொண்டே பேரார்வத்துடன் எழுந்தாள் அலிஷா. ஆனால் அது அவளது அம்மா. அது அவளது அம்மா என்று தெரிந்ததும் கலங்கிய அவள் முகத்தில் பூத்த புன்னகை மலரும் மறுகணமே உதிர்ந்து போனது. அவளில் எல்லை மீறி வரும் சோகத்தை அடக்க முடியாமல் அம்மா என்று சத்தமாக அழுது கொண்டே அவளது அம்மாவை கட்டி அணைத்தாள் அலிஷா. என்ன ஆயிற்று அலிஷா? எதற்காக சிறுபிள்ளை போல் அழுகிறாய்? ராஜகுமாரனுக்கும் உனக்கும் சண்டையா? நான் வேண்டும் என்றால் அவனிடம் பேசவா என்று கேட்டார் அவளது அம்மா. பதில் எதுவும் சொல்லாமல் அவளது அம்மாவை மேலும் இருக்க கட்டி அணைத்தாள் அலிஷா. சரி சரி, ஒன்றும் இல்லை. அவன் எங்கேயும் போக மாட்டான். காதலில் சண்டைகள் என்பது இயல்புதான். அதற்காக இப்படியா அழுவது என்று அவளது அம்மா சொல்லும் நேரம் கட்டி அணைப்பதை நிறுத்தி விட்டு அம்மாவின் முகத்தை திகைப்புடன் பார்த்தாள். அலிஷா, ஆமாம் அலிஷா, நீங்கள் இரண்டு பேரும் ஒருவரை ஒருவர் நேசிக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியும். உனக்கு ஏற்ற பையன் அவன்தான் என்று அவளது அம்மா சொல்லும் நேரம், ஐயோ அம்மா, அவன் பையன் இல்லை, பெண் என்று மனதிற்குள் நினைத்து விட்டு மீண்டும் அவளை கட்டி அணைத்தாள் அலிஷா. எனக்கு மட்டும் இல்லை, உன்னோட அப்பாவிற்கும் இது தெரியும். அவரும் இதற்கு சம்மதம் சொல்லிவிட்டார். அதனால் தான் நேற்று நீ அவனை பார்க்க செல்வதற்கு அவர் அனுமதி கொடுத்தார் என்று அவளது அம்மா ஒன்று ஒன்றாக ராஜகுமாரனை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தார். அவரின் ஒவ்வொரு வார்த்தையும் அவளை மேலும் காயப்படுத்தியது. ஆம், தன் மீது தனது தாயும் தந்தையும் இத்தனை நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்றும் வார்த்தைக்கு வார்த்தை ராஜகுமாரன் ராஜகுமாரன் என்று சொல்லும் இவரிடம் அது ராஜகுமாரன் அல்ல ராஜகுமாரி என்று எவ்வாறு சொல்வேன் என்றும் என் உண்மை காதலுக்கு அனுமதி கொடுங்கள் என்று கேட்கும் பெண்கள் மத்தியில் பெண்ணும் பெண்ணும் நேசிக்கும் என் தகாத காதலுக்கு அனுமதி கொடுங்கள் என்று நான் எவ்வாறு கேட்பேன் என்றும் நினைத்து வருந்தினாள். அலிஷாவிற்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டும் காதல் கல்யாணம் என்றால் இவ்வாறு தான் இருக்கும் என்று அறிவுரை சொல்லிக் கொண்டும் இரவு உணவை அவளுக்கு ஊட்டி விட்டுவிட்டு அவளை உறங்க வைத்து விட்டு சென்றார் அவளது அம்மா. அவளது அம்மா கதவை அடைக்கும் சத்தம் கேட்கும் அதே நேரம் பூனையை விட மென்மையான பாதம் கொண்டு யாரோ அந்த அறையில் குதிக்கும் சத்தம் கேட்டது. மனிதனால் கேட்க இயலாத அந்த சத்தம் காலடி சத்தமாக மாறியது. அந்த காலடி சத்தத்திற்குச் சொந்தமான நபரின் கை அலிஷாவின் கன்னத்தில் காய்ந்திருந்த கண்ணீர் தடத்தை உரசி சென்றது. அதே கரம் அவளது கூந்தலையும் சரி செய்யத் தொடங்கியது.